வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ரொம்ப ரொம்ப சந்தோஷம். Happy Saturday. சனிக்கிழமை ஓரளவுக்கு எல்லோரும் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். போன வாரம் இந்த இந்த வாரம் ஃபுல்லாக எல்லாருக்கும் ரொம்ப டென்ஷனாக இருந்திருக்கும். ஏன்னா போன வாரம் வந்து எல்லாருக்கும் வந்து பொங்கல் லீவ் போச்சு. இந்த வாரம் எல்லாம் ஒர்க் பண்ணதில் ஃபுல் ஃபுல் டென்ஷனில் இருப்பீங்க. Right, okay. இன்னும் தொண்டை சரியாகலை, அது சரியாகிறதுக்கு இன்னும் செவன் டேஸ் ஆகும்னு நினைக்கிறேன். மாத்திரை போட்டால் ஏழு நாள், மாத்திரை போடலன்னா ஒரு வாரம். அதுதான் கோல்டு காஃபெல்லாம். சரி போடும். எனக்கு என்னென்னா பயம், எனக்கு இப்போ என் ஒய்ஃபுக்கு பயங்கர காஃப் காஃப் அண்ட் கோல்டு. ஒரே ரூமில் இருக்கேன் இல்லையா, பக்கத்தில் பக்கத்துலேயே. இப்போ என்ன, ஒரு வீட்டில் ஒருத்தருக்கு வந்துச்சுன்னா எல்லாருக்கும் ஆட்டோமேட்டிக்காக அது பரவிடும். என்ன பண்ணுறது? ஓகே, பேச முடியல, சாரி. கீழே போயிட்டு தம்பியை ரெடி பண்ணி அவனுக்கு ஹேர் கட் பண்ணணும். நிறைய முடி வளர்ந்துச்சு அவனுக்கு, நிறைய முடி வளர்ந்துச்சு. அவன் வந்து முடி வெட்டணும்னா வெளியேருந்து காலை கூட்டின்னு வரணும். எழுநூற்றி ஐம்பது ரூபா தரணும். அது நானே க்ளீன் பண்ண நானே வெட்டிட்டேன். தொள்ளாயிரரூவா ஃபிலிப்ஸ் வாங்கினது பாருங்க. இந்த நைட்டு சார்ஜ் போட்டு எடுத்து வச்சிட்டேன். அவ்வளோதான், ஃபுல் சார்ஜில் இருக்கும். ஃபிலிப்ஸ் நைன் ஹண்ட்ரட் வச்சு கர்ற கர்ன்னு தேய்ச்சி விட்றேன். இல்லை எழுநூற்றி ஐம்பது ரூபா ஒரு வாட்டியும் எழுநூற்றி ஐம்பது நிறைய வாட்டி கொடுத்துருக்குறாங்க. அவர் ரெடி பண்ணிவிட்டு அவர் வெளியே போகிற வேலை இருக்குது. நம்முடைய நகல் கலைஞர்கள் சிவாஜி எம்ஜிஆர் கெட்டப்புல தாஸ்னு ஒருத்தர் இருக்கார். அவர் பொண்ணுடைய ரிசப்ஷன் போனால் நடந்துச்சு. நான் யாரும் போகல. நாங்கள் வீட்டில் போயிட்டு ஒரு கவரில் காசெல்லாம் போட்டு அன்பளிப்பு கொடுத்துட்டு அவன் வாழ்த்துறதுக்கு நான் கிளம்புறோம். அதுக்கு தான் நான், வடிவேல் சேகர்னு, அஜித் செந்தில், ராஜேஸ்வரி எல்லாம் போகிறோம். அதுக்கு தான். அதுக்குள்ளே இன்றைக்கி சனிக்கிழமை இல்லையா, முடிவெட்டு பாபு முடிவெட்டு பாபு சொல்லி முடிவெட்டு போகலான்ட்டு இருக்கேன். ஓகே, பிஸ்னஸ் வந்து நேற்று ஸ்டாப் பண்ணியாச்சு. ஐ மீன் கவர்லாம் அடிக்க ஆர்டர் பண்ணியாச்சு. கூடிய சீக்கிரத்தில் உங்களுக்கு மிளகாத்தூள், சாம்பார் தூள் எல்லாம் டெலிவரி ஆகிடும் முப்பத்தொன்னாந்தேதிக்குள்ளே. ஓகே, thank you. ஆதரவு தெரிவித்த அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் நன்றி. எதனா ஒன்று பண்ணால் வீட்டில் ஒய்ஃப் என்ன சொல்கிறாங்க, அவங்க வேலைக்கு போய் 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 பழக்கம் அவங்களுக்கு. நான் வேலைக்கு போகிறேன், நான் தான் வேலைக்கு போகாதம்மா, இந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணு, எதனா ஒன்று பண்ணுன்னேன். சரி, நம்ம வீட்டில் நிறைய பேர் எதிர் வீட்டில் பக்கத்தில் வாங்கி போவாங்க நம்மக்கிட்ட. பாபா நான் கொஞ்சம் குழம்பு தூள் தானா, கொஞ்சம் ரசத்தூள் தானா, கொஞ்சம் சாம்பார் தூள் தானா வாங்கி போவாங்க நம்மக்கிட்ட.
நான் கொடுத்த சூப்பராக இருக்கும், நான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கணும்னாங்க. சரி, இதை வந்து சேல் பண்ணால் எப்படி இருக்கும், நீங்களும் அதை யூஸ் பண்ணி பார்ப்பீங்களா? நாங்கள் குழம்புத்தூள் பண்ண மூணு நாலு வீடியோ போட்டிருக்கோம். நிறைய பேர் கேட்டிருக்காங்க சிஸ்டர், நிறைய பேர் சொல்லுவாங்க, ஆனால் நீங்கள் பண்ணுற மாதிரியே அந்த குவான்டிட்டியில் பண்ண சூப்பராக வந்திருக்குன்னு சொல்லிட்டு பெங்களூர்லேருந்து ஒரு சிஸ்டர் சொன்னாங்க. அப்புறம் வந்து இங்கே தூத்துக்குடியிலேருந்து ஒரு சிஸ்டர் சொல்லியிருக்கிறாங்க. சேலத்துலேருந்து ஒரு பிரதர் சிஸ்டர் ஹஸ்பண்ட் அவங்க என்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க, நல்லா இருந்துச்சு பார்த்தேன். சரி, இது ஒரு பிஸ்னஸாக ஸ்டார்ட் பண்ணலாம்னு நான் சொல்லிட்டு தான் ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன். தொடர்ந்து ஆறு ஆதரவு கொடுங்க எல்லாருக்கும். டெலிவரி வீட்டிலே வந்துடும். ஓகேங்களா? Thank you. Rate price எல்லாம் ஒய்ஃபுக்கு தெரியும், மருமகளுக்கு தெரியும். கீழே அவங்க நம்பரை தரேன். இப்போ நான் அந்த நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஓகே, மிளகாத்தூள்னா மிளகாத்தூள், சாம்பார் தூள்னா சாம்பார் தூள், கேக்னா ப்ரௌனி, நிறைய கேக்கெலாம் இருக்குது, ஆர்டர் கொடுங்க. நம்ம கீழே போகலாம் வாங்க. முதல்ல பேச முடியல நம்மளால். கீழே தம்பி எந்திரிச்சிட்டு இருப்பான். அவன் இன்னைக்கு ரெடி பண்ணிவிட்டு நான் வெளியே போகணும். இன்னும் தொண்டை சரியாகல. டயட் கண்டினியூஸாக இருக்கேங்க, டயட் இருக்கேன். நொறுக்கு தீனி எதுவுமே சாப்பிட, முறுக்கு கிறுக்கு சீடை கீடை பகடா கும்சா கிம்சா டோட்டலாக ஏறி கட்டியாச்சு. உங்களை பனியன் பார்த்தாலே தெரியும். இந்த பனியன்லாம் நான் போட்டால் பி பிதுங்கின்னு வரும். இப்போ ரொம்ப லூஸ் ஆகிடுச்சு. ஒம்பது கிலோ கஷ்டப்பட்டு கம்மி பண்ணிட்டேன் சாப்பிடாம. ஆனால் நான் பண்ணுற டயட்டு தப்புன்னு தெரியுது எனக்கு. என்ன பண்ணுறது, வெறி எனக்கு குறைக்கணுன்ட்டு. சரி, கீழே போகலாம் வாங்க. ஆனால் இச்சா யார் அனுப்புனது?
ம் நான்.
ஓகே, வணக்கம் சொன்னியா? இந்த இந்த support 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 support. ம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
ஆ ம்
வணக்கம். அப்பா அம்மா நாளைக்கு.
ம்
அப்பா அம்மா நாளைக்கு.
ம் சரி, ஓகே. ம்
அப்பா அம்மா நாளைக்கு.
ம்
நிக்க நிக்க நாளைக்கு.
ம்
அப்பா அம்மா நிக்க காப்பி.
ம் சரி சூரிய, ஒரு பேர் மட்டும் சொல்கிறேன்.
நிக்க காப்பி.
பெங்களூரில் புனித் குமார் இருக்கார். புனித் புனித் குமார் ஹாய் சொல்லு.
ஆ பொண்ணு கும்மா பொண்ணு கும்மா ஐ பொண்ணு கும்மா ஐ
ஹாய். அவங்க அம்மா அவங்க அம்மா கௌசல்யா,
கொச்சடி
கௌசல்யா அக்கா,
சொல் ம்
கௌசல்யா அக்கா இல்லாட்டி கௌசல்யா அம்மா, அக்கா அம்மாவா?
சொல்லைய அக்கா அக்கா.
சரி, ஓகே. கௌசல்யா அக்காவை சொல்லு. கௌசல்யா அக்கா நல்லா இருக்காங்களா கேளு.
சொல்
ஆமாம், காலமா காலமுக்கடா. சரி, கௌசல்யா கௌசல்யா கௌ
சொல்லி அக்கா நாளைக்கு
நல்லா இருக்கீங்களா? நேற்று ரொம்ப நேரம் அவங்க பிர பிரதர் அவங்க பையன் என்கிட்ட பேசியிருந்தார், புனித்குமார்ன்ட்டு. அந்த அம்மா நல்லா பேசுனாங்க. ரொம்ப ரொம்ப thanks. Chennai வந்தால் வீட்டுக்கு வாங்க, வீட்டுக்கு வர சொல்லுங்க அவங்கள, வீட்டுக்கு வர சொல்லுங்க.
வங்க வீடு.
Right, okay, thank you. Cut ஆகிடுச்சா? Sorry sorry sorry. அப்புறம் இப்போ கேளு, அப்பா அம்மா நல்லா இருக்காங்களான்ட்டு
அப்பா அம்மா நாளைக்கு
ஆரம்பிச்சிட்டாயா?
இன்னைக்கு நாளைக்கு
ஆ
இன்னைக்கு நாளைக்கு இன்னைக்கு காபி நைட்டி இட்லி தோசை அப்பளம் வடை பாயசம் லட்டு பூந்தி கத்திரிக்காய் கேரட்டு பருப்பு பருப்பு மப்பழம் அன்னாச்சி அன்னாச்சி பழம்
முடிச்சிட்டியா?
அன்னாச்சி பழம் முக்கக்காய் கத்திரிக்காய் மீன் முக்கத்து மல்லி.
முடிச்சிட்டியா? அவனா மாடா மாடா கொம்மா, இது மைனாவா லவ் பேடா? லவ் பேடா? சரி, ஓகே. இன்றைக்கி வந்து என்ன கிழமை மறந்துட்டேன்.
லபன் சனிக்கிழமை
என்ன டேட் இன்னைக்கு? டேட் டேட்
எட்டு பத்தஞ்சு மூணு எட்டு பத்து எட்டு பத்து அஞ்சு
ம் ம் ம்
ஒன்று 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 ஏழு எட்டு பத்தஞ்சு சனிக்கிழமை.
ம் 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 என்ன பண்ண இன்னைக்கு உனக்கு?
ததுமிது தலை
அப்புறம் தலைமுடி கட் பண்ணணும், தாடி மீசை எடுக்கணும், அந்த சேவிங் பண்ணணும். அதெல்லாம் முடிச்சு குளிப்பாட்டு நான் வெளியே கிளம்பணும், டைம் ஆகிடுச்சு. கொஞ்சம் இருங்க. கர்ற பார்க்குறீங்களா? கரெக்டா பண்ணிடலாமா? சரி, இப்போ போய் ஃபேஸ் பார்த்துங்க. பண்ண அப்புறம் எப்படி இருக்கான்னு பாருங்கள். ஓகே, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள்.
வித்
ஒன்றும் பயங்கரம் வலிக்குது. இப்போ ஏன் இருமல் அவனுக்கு வந்துடும். எனக்கு முத்தம் கொடுப்பான், அவன் வந்துடும் பாருங்க. ம் என்ன சத்தம் இந்த நேரம் உயிரின். மற்ற நேரம் ரொம்ப பயப்படுறான். ஏர்மல் ஒன்று வந்துடும். வரட்டுமா? இருமல் வரட்டுமா உனக்கு? சரி, கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லு.
வித் வித் வித்
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. கர்ற முடிச்சுட்டு வரேன், வெயிட் வரேன் வந்து. ஓகே, நாயகன் மீண்டும் வரான். திருப்போறேன் திருப்போறேன்.
எப்படி ஆகிட்டான் பாருங்க. நல்லா இருக்குங்களா?
ஆ.
இப்போ சொல்லுங்கள், ரெண்டு பேரும் மொட்டை, யார் அழகு?
நான்.
ஏ சும்மாரு, நான் தான் சத்யா கமல்.
நான்.
ஏன்னா மனசுக்கு பிடிச்சவங்களுக்கு பேசுறது தப்பு கிடையாது இல்லையா? நீ யாரு
காக்கி.
சொல்லு? சதமோடி.
சந்தமல்லி சந்தமல்லி.
அவ்வளோதாங்க, சூப்பர் ஆகிட்டான். இவ போய் குளிப்பாட்டா வேலை முடிஞ்சிடும். ஓகேவா? இந்த வீட்டில் சொல்லுங்கள், யார் அழகாக இருக்காங்க? சூர்யா அழகா நான் அழகா? கேளு.
நான்.
சொல்லாது,
நான்.
நான் நான் நான். சரி ஓகே, பாய் சொல்லு, பாய் சொல்லு, டைம் ஆகுது. நான் வரேன், என்னை குளிக்க வச்சுட்டு நான் ரெடி பண்ணி நான் கிளம்புன வரேன்.
பாய்.
இன்னும் ஒரு இதுக்கு போகிறேன், ஒரு சின்ன ஃபங்க்ஷன் மாதிரி. ஓகே பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
பாய்.
பார்க்குறது சூரிய எப்படி இருக்கான்? ஒரு பதினஞ்சு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி தேவநாத குருக்கள்னு ஒருத்தர் வந்தார் இல்லையா? நக்கீரனா பயங்கர ஃபேமஸ் ஆனாரா காஞ்சிபுரத்தில். சாரி, மனசை பட சொல்லிட்டேன். மிஸ்டர் குருக்கள், ஐயோ தப்பு, காமெடி. சாரி, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
பாய்.